உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் anthiyur sudhagar, பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு நான்கு கிரகங்களினுடைய சேர்க்கை உங்களது ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சேர்ந்து ராசியினுடைய அதிபதியுடன் இணைந்து நிற்கக்கூடிய இந்த தருணம் பன்னெண்டு வருடம் கழிச்சு மீண்டும் உங்களுக்கு அந்த வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் என்னன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. ஆக துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியினுடைய அதிபதி சுக்கிரன் எதுலையுமே பிரகாசமாக ஆன்மீக சிந்தனையுடன் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும், யாருக்கும் ஈயரும்புக்கு கூட துரோகம் நினைக்கக்கூடாதுன்ற ஒரு நல்ல மனசோட இறங்கி செயல்படுவீங்க. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீடு குரு பகவானும் பாக்கிய சம்பந்தப்பட்ட இடம் புதன் பகவானும். அப்போ புதனுடைய அமைப்பும் குருவுடைய அமைப்பு இருக்கிறதுனால எதிலையும் பக்தியும் தெளிவும், பத்தாம் வீடு உங்களுக்கு சந்திர பகவான் வீடுன்றதுனால மதிநுட்பமும் உங்ககிட்ட இருக்கும். அப்படி ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து அழகா உங்களுடைய வேலையிலையும் சரி, தொழில் சார்ந்த விஷயங்களிலும் சரி, குடும்ப சார்ந்த அமைவுகளும் சரி அமைச்சு அழகா மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய உங்களுடைய ஆற்றலோட நீங்க இறங்கி செய்த ஒவ்வொரு வேலைப்பாடுகளும் அழகா முடிச்சு கொண்டு வந்து அற்புதமான ரிசல்ட் கிடைக்க வேண்டிய உங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் கிடைக்க வேண்டிய விஷயங்கள் காரணமே இல்லாமல் பிரேக் ஆகி நின்னதுனால மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. ஏன்னா உங்களை விட மிக குறைவா ஒவ்வொரு வேலைப்பாடுகளும் செய்கிறவங்க ஒரு நல்ல ரிசல்ட் அடைகிறாங்க. ஆனால் அதுவே பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்கின உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிரேக் ஆகுது, ஏதோ ஒரு விதத்தில் லாக் ஆகுது. அதனுடைய ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்காம மன உளைச்சலும் மன வேதனைகளும் உங்களுக்கு உண்டாகுது. அப்போது நாம் செய்கிற வேலைகளில் ஏதாவது தவறு செய்கிறோமோ, இல்லை நம்மக்கிட்ட திறமை இல்லையான்ற அளவுக்கு நினைக்கக்கூடிய அளவுக்கு பாதிப்புகளும், அதுவும் குடும்ப ரீதியிலையும் சரி, நட்பு ரீதியிலையும் சரி, பல்வேறு விதமான இன்னல்களை தாண்டி வந்துட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த நான்கு கிரகங்களும் உங்களுக்கு அஷ்டமத்தில் நிற்கிறாங்க. அவங்களுடைய பார்வை தனஸ்தானத்தில் விழுது. அப்போ ஏன் நமக்கு இந்த மாதிரியான தடைகளும் எதிர்நீச்சலும் பல்வேறு விதமான தோல்விகளும் சந்திச்சோம் அப்படின்ற ஒரு மன அழுத்தம் உங்களுக்குள்ளே இருக்கும். அதற்கு காரணம் கடந்த காலகட்டங்களில் இருந்த கிரக அமைவுகள் தான் அதற்கு காரணம். ஒருபுறம் ராகு கேதுவும் மறுபுறம் சனி பகவானது நிலையும், இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நெகட்டிவான நிலையில இருந்ததுனால எடுத்த காரியங்களும் தொடுத்த காரியங்களும் தடப்பட்டு நின்னது. ஆனா இப்போ அந்த கிரக அமைவுகள் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ரீதியில இந்த நான்கு கிரகங்களும் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல நின்று அவங்க பார்க்கக்கூடிய இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், அது மட்டும் அல்லாம உங்களுடைய வாக்குஸ்தானம். அப்போ கொடுத்த வாக்கை காப்பாற்ற போறீங்க, நினைச்ச இலக்கை அடைய போறீங்க. ஏன் இத்தனை நாள் தடப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் அழகா முடிச்சு ஒரு பர்ஃபெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்க போறீங்க. வாழ்க்கையில சொந்தம், பந்தம், உற்றார், உறவினர், நமக்கு வேண்டியவங்கன்ட்டு அவங்களுக்காக உங்களுடைய வேலையெல்லாம் விட்டு கூட பல்வேறு விதமான நன்மைகளை செய்தீங்க. செய்தது அவ்வளோ மேனேஜ்மெண்ட், அவ்வளோ ஒரு அற்புதமான விதத்தில் இறங்கி செய்த உங்களுக்கு அதே நிலையில உங்களுக்கு ஒரு பாதிப்பும் பிரச்சனைகளும் வரும் பொழுது யாருமே உங்களுக்கு அந்த உதவியோ அந்த நட்போ அந்த மேன்மையோ நெருங்கலன்னும் போது அது உங்களுக்கு மாபெரும் மன வேதனையும் மன உளைச்சலும். இன்னொரு புறம் நினைச்சது எதுவுமே வந்து நெருங்கி வந்து விலகி நிற்கக்கூடிய ஒரு சூழல். ஏன் இப்படி இருக்கு, எதனால இப்படி இருக்குன்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த குடும்பஸ்தானத்திலும் அந்த தனஸ்தானத்திலும் பார்க்கக்கூடிய இந்த கிரக பார்வை உங்களுக்கு பெரிய லெவல்ல தனம், செல்வம், செல்வாக்கு சார்ந்த அஷ்டமஸ்தானன்றது திடீர் அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ தொழில் சார்ந்து திடீர் மாற்றங்களும் திடீர் மாறுதல்களும் திடீர் வரு வளர்ச்சியும் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான மேன்மைகள் இந்த இடத்துல உருவாக போகுது. அடுத்தது வேலையில இருந்த உங்களுக்கு வேலையில தன் குடும்பத்திற்காக, தன்னுடைய தேவைகளுக்காக, தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய பிடிக்காத வேலையில கூட இருந்து அந்த இடத்துல ஏதோ ஒரு விதத்துல கஷ்டப்பட்டு நன்மைகளை அடையணுன்ற முயற்சியில் இருந்த உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏன் ப்ரமோஷன், அந்த ப்ரமோஷன் ரீதியில் ஒரு மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்க போறீங்க. உங்களுக்கு இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஏன்னா இந்த ராசிக்கு பாக்யாதிபதியே அஷ்டமத்தில் நின்று அவர் உங்களுடைய தனஸ்தானத்தையும் குடும்பஸ்தானத்தையும் பார்க்கறதுனால குடும்பத்திற்கு தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. தனம் செல்வம் பெருகக்கூடிய ஒரு காலமா இந்த தருணத்தில் உங்களுக்கு அமைய போகுது. அதுலேயும் குறிப்பா சொல்லணும்னா லாபஸ்தானாதிபதி சூரிய பகவானும் அஷ்டமத்தில் நிற்கிறார். ஒரு மனிதனுடைய வறுமை, ஒரு மனிதனுடைய கஷ்டம், ஒருத்தருக்கு செய்யக்கூடிய அந்த வேலையில இருக்கக்கூடிய சிரமங்கள், படுற கஷ்டங்கள் சார்ந்த விஷயங்களுக்கு உட்பட்ட இடம் அஷ்டமஸ்தானம். அந்த இடத்துல இந்த மாதிரியான சுபகிரகங்கள் நல்ல விஷயங்கள் நின்று அந்த இடத்திற்கு அதிபதியுடன் சுக்கிர பகவானுடன் உங்களுடைய ராசியினுடைய அதிபதியுடன் இணைந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு பல்வேறு விதத்தில் தன வருவாய் வரப்போகுது. லோன் சார்ந்த முயற்சிகள் எடுத்த உங்களுக்கு அந்த ரீதியில் இருக்கக்கூடிய பிளாக் உடைஞ்சி உங்களுக்கு அந்த லோன் கிளிக் ஆக போகுது. அதே போல அதிர்ஷ்டங்கள் சார்ந்து சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுது. இன்னும் சிலருக்கு செய்கிற தொழிலில் திடீர் வளர்ச்சியும் மேன்மையும் கிடைக்க போகுது. இதுல உங்களுடைய வாழ்க்கையில வெளிநாடு வெளி வாய்ப்புகளுக்குண்டான முயற்சிகள் எடுத்தவங்களுக்கு அதை சார்ந்த அமைவுகளும் கூடி வரப்போகுது. இன்னும் சிலருக்கு ஆன்மீக தெய்வ வழிபாடுகளால ஒரு நல்ல ஐஸ்வர்யம் கிடைக்க போகுது. அதனால மன அமைதியும் நிம்மதியும் உடல் ரீதியில் இருக்கக்கூடிய இத்தனை நாள் இருந்த உபாதைகள் உங்களுக்கு நீங்கி ஒரு நல்ல மேன்மையை நீங்க அடைய போறீங்க. குடும்ப ரீதியில குடும்பஸ்தானத்தை பார்க்கறதுனால அந்த ஸ்தானத்திற்கு அதிபதியும் ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்றதுனால உங்களுக்கு நூறு சதவீதம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கோளாறுகள் நீங்கி மீண்டும் எல்லாரும் ஒன்றிணைந்து நல்ல ஒரு மேன்மையான வாழ்க்கையை வாழ போறீங்க. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் விலகி ஒரு அருமையான ஒரு ஒற்றுமை உருவாக்க போகுது. இதுல பிள்ளைகள் எடுத்த முடிவுகள் உங்களுக்கு எதிர்மறைவாக இருந்தாலும் அந்த முடிவுகளுக்கு ஒரு நல்ல மேன்மைகளை அளிக்க போறீங்க. பிள்ளைகளை பிரிஞ்சு வாழக்கூடிய சூழல்கள் கடந்த காலகட்டங்களில் உண்டான பெற்றோர்களுக்கு மீண்டும் ஒன்றிணைந்து வாழ போறீங்க. ஆக மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த தருணம் ஒரு மேன்மையான தருணம். அதுலேயும் குறிப்பா பெற்றவங்களும் கூட பிறந்தவங்களும் உங்களுடைய நல்ல மனசையும் யதார்த்தமான சிந்தனைகளையும் ஏன் நீங்க செய்த நல்ல விஷயங்களையும் புரிஞ்சிக்காம நல்லது செய்தும் உங்களுக்கு இன்னைக்கு அவங்க கிட்ட ஒரு நெகட்டிவ் சார்ந்த எண்ணங்களை உண்டாக்கி அவங்க உங்களை விட்டு விலகி உங்களை ஒரு எதிர்மறைவா பார்க்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிட்டாங்க. அப்போ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ப்ராப்பர்ட்டிஸ், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மேன்மைகள் எல்லாமே டிராப் ஆகி நிற்குது. இந்த தருணத்தில் அந்த பாக்யாதிபதியும் அந்த இடத்துல இணைந்து உங்களுடைய ராசியினுடைய அமைப்போட இணைச்சி இதுல உங்களுக்கு மூன்றாம் இடத்திற்கு அதிபதியும் ஆறாம் இடத்திற்கு அதிபதியும் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோக அமைப்பு உண்டாகி உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு வர வேண்டிய அந்த வருவாய் ஆட்டோமேட்டிக்கா வந்து சேரும். சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி கைக்கூடி வரப்போகுது. அதுலேயும் ஆன்லைன் பிஸ்னஸ், வெளிநாடு சார்ந்த அமைப்புகள், ஏன்னா இந்த அஷ்டம சம்பந்தப்பட்ட இடமும் பன்னெண்டாம் வீட்டிற்கு சம்பந்தப்பட்ட இடமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதனும் அந்த எட்டாம் வீட்டிற்கு அதிபதியும் பார்த்தீங்கன்னா அந்த அஷ்டமஸ்தானத்திலேயே வந்து நிற்கிறதுனால நூறு சதவீதம் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு மேனேஜ்மெண்ட். எப்படின்னா வெளிநாடு சம்பந்தப்பட்ட துறை, வெளிநாடு சார்ந்த வேலை செய்கிறவங்களுக்கு, ஏன் வெளிநாட்டில் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு திடீர் மாற்றம், திடீர் அதிர்ஷ்டம், அந்த வாய்ப்புகள் நூறு சதவீதம் உங்களுக்கு அமைய போகுது. ஒவ்வொரு முறையும் நீங்க பட்ட ரிஸ்க் எடுத்து ஒவ்வொரு விஷயங்களையும் சந்திச்ச தோல்விகளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான மேன்மையும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பா திருமண மேன்மைகளை அமைக்க போறீங்க. அதுலேயும் புத்திரபாகிய ரீதியில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி அதுவும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும். சத்துருஸ்தானத்துல ராகுவும் லாபஸ்தானத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வீட்டில் உங்களுக்கு கேதுவும் நிற்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் விலகி உங்களுடைய வாழ்க்கையில இந்த பன்னெண்டு நாட்களில் நீங்க எடுக்கக்கூடிய ஒரு முடிவு, இந்த பன்னெண்டு நாட்கள் மட்டும்தான் இந்த அமைவுகள் உங்களுக்கு இருக்கும். இது மே மாதம் பன்னெண்டு முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் இந்த அமைவு இருக்கும். இந்த பன்னெண்டு நாட்களில் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மேன்மை, எந்த துறையிலிருந்து எந்த இடத்துல நின்று நீங்க ஒவ்வொரு முயற்சிகளை செய்கிறீங்களோ அந்த முயற்சிகள் உங்களுக்கு மாபெரும் யோகத்தை அளிக்கும். அது உங்க வாழ்க்கையில ஒரு நாள் இந்த காலகட்டத்தை என்னால் மறக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மேனேஜ்மெண்ட்டை உண்டாக்கும். ஆக முயற்சிகளை பலப்படுத்துங்க. நூறு சதவீதம் சக்சஸ் அடைகிறீங்க. பெரிய இலக்கை நீங்க உண்டாக்க போறீங்க. இதுல குறிப்பா சொல்லணும்னா ராகு சத்துருஸ்தானத்துல நிற்கிறதுனால கடன் சுமைகள் நீங்கும். அதே சமயம் எதிரிகள் விலகி நிற்பாங்க. தொழில் ரீதியிலையும் சரி, வேலை சார்ந்த ரீதியிலையும் சரி, ஏன் குடும்பத்தில் தேவையில்லாத குடைச்சல்கள் செய்தவங்க கூட விலகி நிற்கக்கூடிய ஒரு தருணமா இது அமையும். மொத்தத்துல உங்களுக்கு கிடைச்ச ஒரு வாய்ப்பு, இதனுடைய அருமையான அமைப்பை பயன்படுத்தினால் வெற்றி நிச்சயம். குறிப்பா ஆரோக்கிய ரீதியில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. சிலர் விபத்துகளும் பல்வேறு விதமான குடும்ப ரீதியில மருத்துவ செலவுகளையும் கடந்த காலகட்டங்களில் சந்திச்சிங்க. இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா துலாம் ராசி அன்பர்கள் பல்வேறு விதமான இழப்புகளை தாண்டி தான் இன்னைக்கு நிற்கிறீங்க. ஆனால் ரீஎன்ட்ரி கொடுக்க போறீங்க, சாதிக்க போறீங்க. இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு ரீஎன்ட்ரி கொடுக்கறது நிச்சயம். ஆக முயற்சிகளும் உங்களுடைய ஒவ்வொரு அடியும் தன்னம்பிக்கையோடு எடுத்து வச்சிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் சக்ஸஸ் அடைய போகிறீங்க. அதனால் எந்த குறையும் இருக்காது, கவலைகள் வேண்டியதில்லை. அது மட்டுமல்ல, ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் உங்களுக்கு நீங்க போகுது. அது அதையும் தாண்டி உங்களுக்கு குரு பகவான் அது பார்வை அஷ்டமத்தில் நின்று அவரது பார்வை உங்களுடைய பதினொன்றாம் வீட்டிலும் பன்னெண்டாம் வீட்டிலும் விழுது. அப்போ அந்த பன்னெண்டாம் வீட்டில் விழும் பொழுது உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு மேன்மைகள், மா மேன்மைகள்னா ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில் அடுத்த இலக்கை நோக்கி அடியெடுத்து வைக்கணும்னா அந்த இடம் பலமான ரீதியில அந்த குரு பார்வையை பெறணும். அதுலேயும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் வீட்டில குரு பார்வையை விழும் பொழுது அது எவ்வளோ பெரிய அருமையான அமைப்பு. அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு இது எல்லாமே கைக்கூடி வரும். குறிப்பாக வண்டி வாகனங்கள் சார்ந்த அமைவுகள் உங்களுக்கு அற்புதமாக அமையும். அதுலேயும் கனரக வாகனங்களும் டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட தொழில்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். முயற்சிகளை பலப்படுத்துங்க. நூறு சதவீதம் வெற்றியை நீங்கள் அடைய போறீங்க. ஆக மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு இது கிடைச்ச ஒரு அருமையான வாய்ப்பு தான். அது மட்டும் அல்லாமல் நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே கோச்சார ரீதியினுடைய அடிப்படையில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்கத்தில் உங்களுடைய கிரக பரல்கள் எத்தனை பெற்றிருக்கின்றது பொறுத்து தான் இந்த பலன்கள் இன்னுமே டாப் லெவலில் இருக்குமா, இல்லை அது மூன்று பரல்களுக்கு கீழே வரும்போது நெகட்டிவ் ஆகிடுமான்றது பொறுத்து அமையும். அப்போது ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுங்க, அது ஆகச்சிறந்ததாக இருக்கும். ஆக உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமையும். எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.